Welcome to trending cine news. Zee தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலோடைய எபிசோடு வந்து கிளைமேக்ஸ் முடிவுக்கு வந்ததால் ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு இந்த சீரியல் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா இதற்கான கேள்விகள் நிறைய எழுப்பப்பட்டிருந்தது. ஜெய் ஆகாஷ், ரேஷ்மா இவங்களுடைய காம்பினேஷனில் இந்த சீரியல் வந்துட்டு ரீமேக் ஆனாலும் இந்த சீரியல் சூப்பராக வந்துட்டு ரன் ஆகிட்டு இருந்தது. ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவும் பிடிச்சமான சீரியலாக இது இருந்துட்டு வந்தது. திடீர்னுட்டு இப்படி சீரியல் வந்து எதுக்காக க்ளோஸ் பண்ணாங்க, சில நாட்களாக வந்துட்டு ஜெய் ஆகாஷ் வந்து காட்டவே இல்லை அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் வந்துட்டு இந்த சீரியல் மேலே எழுப்பப்பட்டது. இந்த நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் பார்த்திங்கன்னா கம்மியான எபிசோடுகளை வச்சு நேற்று கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதுக்கான ரீசன் என்னன்னு தெரியாமல் ரசிகர்கள் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணத பட்சத்தில் நடிகர் ஜெய் ஆகாஷ் பார்த்திங்கன்னா இதுக்கான விளக்கத்தை வந்துட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கொடுத்துருக்காரு. நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் பரிச்சயமான நடிகர் ஜெய் ஆகாஷ் பார்த்திங்கன்னா தெலுங்கு, தமிழ், கன்னடா, ஹிந்தி அப்படின்ட்டு எல்லா திரைகளிலும் நடிச்சிருக்காரு. திரைத்துறையிலேருந்து இவர் சீரியலுக்கு வந்ததுக்கப்புறமா நீதானே என் பொன் வசந்தம் அப்படின்ற சீரியலில் நடிக்க ஆரம்பித்தார். இதை தொடர்ந்து இவர் நிறைய சீரியல் நடிச்சும் நம்ம பார்த்துருக்கோம். கடைசியாக இந்த நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் வந்துட்டு நடந்துகிட்ருக்கும்போது அவருக்கு ஏற்பட்ட விபத்தினால் பார்த்திங்கன்னா அவருடைய கால்களில் பார்த்திங்கன்னா பயங்கரமான அடி விழுந்துட்டுருக்கு. இதனால் இவர் வந்துட்டு ரொம்பவும் ஸ்ட்ரகிள் ஆகிட்டார். இதனால் கடைசி வாரத்தில் டெலிகாஸ்டான சீரியலுடைய எபிசோட்களில் இவர் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. இதை பார்த்து அதிர்ச்சியான ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு ஜெய் ஆகாஷ்க்கு வேறு ஏதோ ஆயிடுச்சு, அதனால தான் வந்துட்டு இந்த சீரியல்லேருந்து விலகிறாரு அப்படின்றெல்லாம் வந்து கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தாங்க. இதற்கு முடிவு கட்டுற விதமாக தான் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இவர் இந்த வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. இவருடைய கால்கள் வந்துட்டு அடிபட்ட காரணத்தினால லண்டனில் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார். அதனால தான் வந்துட்டு இந்த சீரியல்லேருந்து விலகிறதா சொல்லியிருக்காரு. லண்டனில் ஆப்ரேஷன் நல்லபடியாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா திரும்ப வந்து உங்களுக்காக ஒரு சீரியல் பண்ணுவேன் அப்படின்ட்டு தன்னுடைய ரசிகர்களுக்கு இந்த பதிவை கொடுத்துருக்காரு. அதனால் சோஷியல் மீடியாவில் யாருமே தப்பான வதந்தியை பரப்ப வேணாம் அப்படின்ட்டு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. அதனால் நாமளும் ஜெய் ஆகாஷோடைய உடல்நிலை சரியாயிட்டு அவரும் நம்மளுக்காக ஒரு சீரியல் பண்ணுவார் அப்படின்ற எதிர்பார்ப்போடு இந்த வீடியோவை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலுடைய கருத்துக்களை பற்றி இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.